ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாகிருதிம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகே. நமஸ்காரம். நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். குரோதி வருஷம் வைகாசி மாதம் மாத பலனை பார்க்கலாம். மாத பலன் அப்படின்னு சொல்லும் பொழுது பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் உண்டான வைகாசி மாதம் குரோதி வருஷத்தினுடைய பலனை இப்போ பார்க்கலாம். முதல்ல இந்த மாதத்தினுடைய கோல்சாரம் என்ன அப்படின்றத பார்ப்போம். அதற்கு பிறகு இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்ன அப்படின்றத பார்ப்போம். அதற்கு பிறகு ஒரு ஒரு ராசியாக இந்த மாதத்தில் எப்படி இருக்குது அப்படின்றத பார்ப்போம். முதல்ல இந்த மாதத்தினுடைய கோல்சாரம் என்ன அப்படின்னு பார்க்கும்பொழுது காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷ ராசி, அதில் பார்த்தாலேயானால் சுக்கிரனும் புதனும், ரிஷப ராசியில் வந்து சூரியனும் குருவும், கன்னியில் கேதுவும், கும்பத்தில் சனியும், மீனத்தில் ராகுவும் செவ்வாயும் இருக்கா. இந்த மாதத்தில் பார்த்தாலேயானால் மாறக்கூடிய கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து சூரிய பகவான் வந்து இந்த மாதத்தை சித்திரையிலிருந்து வைகாசிக்கு மாறுறார். அதனால தான் வந்து நம்ம ரிஷப மாதம் இல்லைன்னா வைகாசி மாதம்னு சொல்கிறோம். பதினாலாம் தேதி பிறக்கிறது பொதுவாகவே இந்த மாத கிரகங்களை வச்சு தான் வந்து மாத பலன்களை சொல்லுவோம். அதாவது சூரியன், புதன், சுக்கிரன் மற்றும் செவ்வாய் இந்த நான்கு கிரகங்கள் வந்து மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடியது. ஏன்னா முப்பதுலேருந்து நாற்பது இருபத்தி நாலு நாலு நாள்லேருந்து நாற்பத்தஞ்சு நாள் வரலும் உண்டான நாட்களில் மாறக்கூடியவை. இந்த மாதத்தில் இந்த கிரகங்கள் என்னென்ன மாறுறது அப்படின்னு பார்த்தோமே ஆனால் சுக்கிர பகவான் மாறுறார் இருபது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்றைக்கி சுக்கிர பகவான் மேஷத்திலிருந்து ரிஷபத்துக்கு போகிறார். அதற்கு பிறகு புத பகவானும் போகிறார் இருபத்தி நாலாம் தேதி. இந்த மாத கடைசியில் பார்த்தோம்னா முப்பத்தி ஒன்றாம் தேதி முப்பத்தி ஒன்று அஞ்சு அப்படின்னு பார்க்கும்பொழுது செவ்வாய் பகவான் ராசியிலே ஆட்சி பெற்று போயிருக்கார். இந்த மாதத்தில் மாத கடைசி ஆகும்போது ஆறு, அதாவது தமிழ் மாதத்து கடைசி அப்படின்னு பார்க்கும்பொழுது ஒம்பது ஆறு அன்னைக்கு மிதுனத்தில் புதனும், பதினாலு ஆறு அன்னைக்கு பார்த்தோம்னா சுக்கிரனும் மிதுனத்துக்கு வந்துடுறார். இது இந்த மாதத்தினுடைய கிரகச்சாரம் அப்படின்னு சொல்லக்கூடியது. இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள்னு பார்த்தோம்னா வைகாசி மாதம்னா வைகாசி விசாகம் பெரிய விசேஷம். பௌர்ணமி, எல்லா பௌர்ணமிகளும் மிகவும் பெரிய ஏற்றம். ஏன்னா ஒளி பெருக்கிய நாள், ஒளி பொருந்திய நாள். இந்த பௌர் பௌர்ணமியில் வந்து பிறந்த குழந்தைகள் வந்து மிகப்பெரிய ஆளுமை பொருந்தியவர்களாக இருக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். எப்பொழுதுமே சூரிய சந்திரனுக்கு நூற்றி எண்பது பாகையில் இருக்கிற பொழுது வந்து ஒரு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். அதுவும் இந்த வாட்டி வைகாசி பௌர்ணமியில் பௌர்ணமியில் என்ன விசேஷம் அப்படின்னா குரு பகவான் சூரியனோட சேர்ந்து இருக்கிறது பெரிய விசேஷம். குருவும் சூரியனும் இருக்கிறது வந்து பெரிய ஏற்றம். அதனால் ஆளுமை திறன் ரொம்பவும் அதிகமாக இருக்கக்கூடும் அப்படின்றத சொல்கிறேன்.
இந்த மாதத்தில் பார்த்தாலேயானால் பௌர்ணமி வைகாசி விசாகம் சொல்கிறோம். அதற்கு பிறகு இருபத்தி நாலாம் தேதி இருபத்தி நா இருபத்தி மூணாம் தேதி பௌர்ணமி, அதாவது வைகாசி விசாகம். அதுவும் வந்து கோவிலெல்லாம் எல்லாமே வந்து திருமா திருக்கல்யாணம்லாம் நிறைய நடக்கும். அதற்கு பிறகு இருபத்தி நாலாம் தேதி அன்னைக்கு காஞ்சி மகா பெரியவரனுடைய ஜெயந்தி. இருபத்தி நாலாம் தேதிக்கு அப்புறம் வந்து இருபத்தி எட்டு அஞ்சு அன்னைக்கு பார்த்தோம்னா இருபத்தி எட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அக்னி நட்சத்திரம் முடிவு. அதாவது அக்னி நட்சத்திரம்னு ஏற்கனவே போன இதில் சொல்லியிருக்கோம். சித்திரை மாதத்தில் ஆரம்பிச்சிருக்கோம். சித்திரை மாதத்தில் பரணி நட்சத்திரத்துலேருந்து ஆரம்பித்து ரோகிணி நட்சத்திரம் வரலும் வரக்கூடிய இந்த எட்டு பாதங்களை வந்து அக்னி நட்சத்திர காலம்னு சொல்கிறது. இந்த காலகட்டத்தில் நான் புதுசாக ஒரு நல்ல விசேஷங்கள்லாம் பண்ணுறது கிடையாது. இந்த அக்னி நட்சத்திரம் முடிஞ்ச உடனே எல்லா விதமான ஏற்றங்களும் பண்ணக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. அதுக்கு முதல்ல பார்த்தோம்னா ஆறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு, அதாவது மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு பார்த்தோம்னா மூணாம் தேதி ஜூன் மூணாம் தேதி அன்னைக்கு வாஸ்து நாள் அப்படின்னு சொல்லக்கூடியது. வாஸ்து புருஷன் கண் விழிக்கும் நாள் ஒம்பது மணி அஞ்சு நிமிஷமாக ஒம்பது மணி அஞ்சு நிமிஷத்துலேருந்து பத்து மணி முப்பத்தி அஞ்சு நிமிஷம் வரலும் இருக்கக்கூடிய காலகட்டத்தை சொல்கிறோம். இந்த ஒரு மணி நேரம் முப்பது நிமிஷம், அதாவது தொண்ணூறு நிமிஷங்களில் வந்து பதினெட்டு பதினெட்டு நிமிஷமாக பிரித்து அஞ்சாக பிரிச்சுக்கிறோம். வாஸ்து புருஷன் கண் விழிக்கிறது, கண் விழித்து கா காலை கடன்களை செய்கிறது, அதற்கு பிறகு குளிக்கிறது ஒரு பதினஞ்சு நிமிஷம் பதினெட்டு நிமிஷம், அதற்கு பிறகு கடவுளுக்கு சாமிக்கு பூஜை பண்ணுறது ஒரு பதினெட்டு நிமிஷம், போஜனம் பண்ணுறது பதினெட்டு நிமிஷம், அதற்கு பிறகு தாம்பூலம் தரிப்பது பதினெட்டு நிமிஷம். கடைசி முப்பத்தாறு நிமிஷம் வந்து மிகவும் ஏற்ற விஷயம். இந்த காலகட்டத்தில் எந்த ஒரு கிரகப்பிரவேசமோ வாசக்கால் ஊன்றதோ புதுசாக மன அடிக்கோல் படுறதோ இதெல்லாம் பண்ணலையானால் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். அந்த ப்ராஜெக்ட் கண்டிப்பாக முடியக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த வாஸ்து புருஷன் நித்திய நித்திரை விடும் நாளில் பார்த்தலையானால் நித்திரை விடும் நேரத்தில் இந்த கடைசி முப்பத்தாறு நிமிஷத்தில் பெரிய ஏற்றம் இருக்கும். அப்போ வந்து திதி வார தோஷங்கள் கிடையாது, அஷ்டமி நவமி அதெல்லாம் எதுவுமே கிடையாது, ராகு காலம் யமகண்டம்லாம் கிடையாது. அந்த அதனால் வந்து அதை எடுத்து செய்யக்கூடியது ரொம்பவும் விசேஷம். இது ஏதாவது ரெஜிஸ்ட்ரேஷனுக்கு கையெழுத்து போடணும் அப்படின்னா இந்த காலகட்டத்தில் போடுறது ரொம்பவும் நல்லது. ஆறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூன் ஆறாம் தேதி பார்த்தோம்னா அமாவாசை, வைகாசி அமாவாசை வருது. இந்த வார இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷங்கள் இதெல்லாம் தான். இந்த மாதத்தில் ஒரு ஒரு ராசிக்கும் எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். மேஷம் முதல் மீனம் வரை. அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்க்ராலிங்கில் போவோம். உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் வேணுமே ஆனால் என்னோட எனக்கு தொடர்பு கொள்ளுங்க. தொடர்பு கொண்டோடனே உங்களுக்கு date, time, date of birth, time of birth, place of birth நீங்கள் அனுப்பிச்சலையானால் உங்களுடைய பெயர், உங்களுடைய தாய் தகப்பனாரின் பெயரை அனுப்பிச்சிங்களேயானால் உங்களுடைய சார்ட்டை போட்டுட்டு, அதாவது அஸ்ட்ராலாஜிக்கல் சார்ட்டை போட்டுட்டு, ஹாரோஸ்கோப்பை போட்டுட்டு அதில் சந்தி இருக்கான்னு பார்க்கணும். அதாவது பாத சந்தி இருக்கா, கிரக சந்தி இருக்கா, நட்சத்திர சந்தி இருக்கா, லக்ன சந்தி இருக்கா, இதெல்லாத்தையும் பார்த்துட்டு அதற்கு பிறகு உங்களுடைய தசாபுக்தி அந்தரம் சூக்ஷ்மம் எப்படி இருக்குது, கோச்சாரம் எப்படி இருக்குன்றதை பார்த்து உங்களுக்கு உண்டான பலன்களை சொல்கிறேன். இதற்கு உண்டான கட்டணம் என்ன அப்படின்றதையும் கேட்டு தெரிஞ்சுட்டு அதை நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுங்க. இப்போது இந்த மாதத்தினுடைய வைகாசி மாதத்தினுடைய மாத பலன் மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குன்றதை ஒன்று ஒன்றா பார்க்கலாம். மிதுனம், மிருகசீரிஷம், திருவாதிரை, புனர்பூசம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடிய ஒரு புத பகவான் ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல இந்த மாதம் ஆரம்பிக்கும் பொழுது இருக்கார். வைகாசி மாதம் பார்த்தோம்னா குரோதி வருஷத்துக்கு பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் உண்டான மாதத்திற்கு குரோதி வருஷம் வைகாசி மாதம். இந்த மாதத்தில் உங்களுடைய ராசியின் அதிபதி பதினொன்றாம் இடத்துல இருக்கிறது பெரிய விசேஷம். அதை தவிர பார்த்தோம்னா இந்த மாதத்தில் ஒரு ஒரு பத ஒரு வாரம் பத்து நாளில் வந்து உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல சுக்கிர பகவானோட ஆட்சி பெற்ற சுக்கிர பகவானோட இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. உங்களுக்கு ஏற்கனவே அஷ்டம சனியெல்லாம், அதாவது அஷ்டம சனியெல்லாம் முடிஞ்சு ஒன்பதாம் இடத்துல சனி பகவான் வந்து பெரிய ஏற்றத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு ஏற்றம் கிடைச்சி கொண்டே இருக்குது. பன்னெண்டாம் இடத்துல குரு பகவான் நல்ல ஒரு ஏற்றம், பன்னெண்டு எட்டு சுகப்படுறதுனால வெளிநாடு போகக்கூடிய பாக்கியம். பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு பகவான் மூலியமாக வெளிநாட்டிலிருந்து நல்ல ஒரு மூலதனம் வரக்கூடிய வாய்ப்பு, புதிய தொழில் அமையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது பகவான் மூலியமாக சிறு சிறு பிரச்சனைகள் உங்களுடைய சுகத்தில் அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். வீடு வாங்கியிருந்தீங்கன்னா அதில் ஒரு சிறு சிறு பிரச்சனைகள் இருக்கும். இப்போ குரு பகவான் பார்க்கறதுனால ஓரளவு பெட்டராக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்குது. உங்களுடைய ராசிக்கு எட்டாம் அதிபதியும் ஒன்பதாம் இடத்துல போய் இருக்கிறதுனால மறைந்து இருக்கக்கூடிய இடத்துலேருந்து திடீர் செல்வங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. முயற்சி ஸ்தானாதிபதி பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம், வெளிநாட்டுக்கு போகணும்னு பார்த்து கொண்டு இருக்க ஆளுக்கெல்லாம் நிச்சயமாக வெளிநாடு போகக்கூடிய பாக்கியம் உண்டு. பொதுவாகவே மாச பலன்னு சொல்லக்கூடியது சூரியன், செவ்வாய், புதன் மற்றும் சுக்கிரன் இந்த நான்கு கிரகங்களை வச்சு சொல்லுவோம். சுக்கிர பகவான் பன்னெண்டாம் இடத்துல ஆட்சி, பதினொன்றாம் இடத்துல வந்து செவ்வாய் பகவான் ஆட்சி, பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைய போகிறது. ரியல் எஸ்டேட் பண்ணுறவா, அதுவும் வந்து ஐடி ப்ரொஃபஷனில் இருக்கிறவங்க, அதை தவிர art directors, chartered accountants, library maintenance பண்ணுறவா, book விற்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைய போகிறது. எதை தொட்டாலும் பத்து வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு உண்டு. புத்தகம் எழுதக்கூடியவர்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடியது. பேப்பர் விற்கிறவா, பேப்பர் இதுவெல்லாம் விற்று கலைப்பொருட்கள் விற்கிறவாளுக்கெல்லாம் பெரிய ஏற்றம், ஆர்ட் டைரக்டர்ஸுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைய போகிறது. இந்த மாதத்தில் பார்த்தோம்னா படிக்கக்கூடிய மாணவ மாணவியர்களுக்கெல்லாம் நல்ல ஒரு ஏற்றம். ஏன்னா குரு பகவான் ஆறாம் இடத்தை பார்க்குறார். புதிய வேலை கிடைக்கக்கூடிய காலகட்டம், போட்டித் தேர்வில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. எந்த ஒரு போட்டித் தேர்வு இருந்தாலும் நல்ல ஒரு வெற்றிகரமான செய்தி வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு.
உங்களுடைய ராசிக்கு பார்த்தேனால் ஆறாம் இடம் எட்டாம் இடம் வலுப்பெற்று போகிறதும் பன்னெண்டாம் இடத்துல குரு பகவானே இருக்கிறதும் நல்ல ஒரு ஏற்றம். நான்கு கிரகங்கள் பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால சுப செலவுகள் உங்களுடைய குடும்பத்தில் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. சுப செலவுகள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். ராசியின் அதிபதியே பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால நம்ம வந்து எல்லா விஷயத்திலையும் ஜெயிப்போமா மாட்டோமான்ற ஒரு மனசில் வந்து கிளேசங்கள் இருந்தாலும் வெற்றி நிச்சயமாக கிடைக்கக்கூடும். ஏன்னா பன்னெண்டாம் இடத்துல சுக்கிர பகவானும் ஆட்சி பெற்று போயிருக்கார். படிக்கக்கூடிய மாணவர்கள் மறைந்த புதன் நிறைந்த கல்வியை குடிக்க குறிக்கக்கூடியது அப்படின்றதுனால படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். இப்போ இந்த இது ரியல் எஸ்டேட்டில் இருக்கிறவா இது விற்கிறவாள்லாம் பார்த்தேன்னா அதாவது வீடு எல்லாம் விற்கிறவாளுக்கு நல்ல ஒரு ஏற்றம். ஏன்னா பதினொன்றாம் இடத்துல லாபஸ்தானத்தில் செவ்வாய் ஆட்சி பெற்று போயிருக்கிறது பெரிய ஏற்றம். திடீர் பண யோகம் வரும். அதுவும் ரியல் எஸ்டேட் பிஸ்னஸில் இருக்கிறவாளுக்கு நல்ல ஒரு ஏற்றம். வீடு விற்கிறதுக்கு பார்த்துட்டு இருக்கிறவாளுக்கு திடீர் யோகம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. நல்ல ஒரு ரேட்டு போகும், எதிர்பாராத ரேட்டு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இந்த மாதத்தில் பார்த்தோம்னா சூரிய பகவான் பன்னெண்டாம் இடத்துல வந்து இருக்கிறது பெரிய விசேஷம். மூணாம் அதிபதி பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால வெளிநாட்டுக்கு போகணும்னு முயற்சி பண்ணிட்டு இருக்கிறவாளுக்கு கண்டிப்பாக வெளிநாடு போகக்கூடிய பாக்கியம் உண்டு. வேலை விஷயமாக ஷார்ட் டைம் பொறுத்து வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். அஞ்சாம் அதிபதியும் பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால படிக்கக்கூடிய மாணவ மாணவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். புதிய பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. ஒன்பதாம் இடத்தில் ஆட்சி பெற்ற சனி பகவான் இருக்கிறதுனால நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். பூர்வ புண்ணிய ஸ்தானம்னு சொல்லக்கூடியது பாக்கியஸ்தானத்தில் பாக்கியாதிபதியே பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறது பெரிய விசேஷம். இதன் மூலியமாக நீங்கள் எவ்வளோ நாளாக கஷ்டப்பட்டு நினச்சிட்டு இருக்கிறது எல்லாமே வெற்றி உங்களுடைய கையில் வந்து இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. எதிர்பாராத விதமாக எல்லா விதத்திலையும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் ராசியின் அதிபதினு சொல்லக்கூடிய புத பகவான் அவரே நாலாம் இடத்துக்கு அதிபதி. அவர் பன்னெண்டில் மறைஞ்சிருக்கிறது ரொம்ப விசேஷம். குருவோட சேர்க்கை, சுக்கிரனோட சேர்க்கை, அதீத சுபத்துவம் அடைகிறார். எந்த ஒரு விஷயமும் பார்த்தோம்னா அந்த கதை எழுதுறது, கட்டுரை எழுதுறது, வெளிநாட்டுக்கு போகிறவா இவாளுக்கெல்லாம் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். வெளிநாட்டில் போய் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பிஸ்னஸ் ப்ரொஃபைல் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த மிதுன ராசிக்காரர்கள் அதுவும் வந்து கலைத்துறையில் இருக்கிறவாளுக்கு, கவிதையில் இருக்கிறவாளுக்கு அவளுக்கெல்லாம் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். இந்த ஹாஸ்ய நடிகர்கள், அதாவது சிரிப்பு நடிகர்கள்லாம் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். கம்ப்யூட்டர் சிஜி பண்ணுறவாளுக்கு, பேக் பேக்ரவுண்ட் ஆர்டிஸ்ட்டுகளுக்கு இவாளுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. இந்த மாதத்தில் சில நாட்கள் தவிர்க்க வேண்டிய நாட்களாக இருக்கும். அது சந்திராஷ்டம நாட்கள். அது இருபத்தி ஏழு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி ஒன்பதாம் தேதி வரலும் தவிர்க்க வேண்டிய நாட்களாக இருக்குது. இந்த காலகட்டத்தில் புது முயற்சி வேண்டாம், வெளியூர் வெளிமாநில பிரயாணம் வேண்டாம்னு சொல்கிறோம். ஒருவேளை நீங்கள் பண்ண வேண்டிய கட்டாயம் இருந்தாலும் கண்டிப்பாக சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம்னு சொல்லக்கூடிய அருகில் இருக்கக்கூடிய லக்ஷ்மி நரசிம்ம பெருமாள் கோவிலுக்கு போய் பானகம் கொடுத்துட்டு வர்றது பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் கொடுக்கும். இந்த மாதம் நீங்கள் வந்து குழந்தைகள்லாம் படிக்கிற குழந்தைகள்லாம் ஹயக்ரீவர் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. ஏன்னா நாலாம் இடத்துல கேது பகவானும் பன்னெண்டாம் இடத்துல ராசிநாதன் மறையிறதுனால மறதி கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. போட்டித் தேர்வு எழுதுறவா யாராக இருந்தாலும் சரி, அதை நிச்சயமாக போய் ஹயக்ரீவரை போய் சேவிச்சுட்டு வாங்க. இந்த ஹயக்ரீவர் கோவிலில் போயிட்டு அங்கே ஒரு ஏலக்காய் மாலை வாங்கி போட்டு வாங்க. நல்ல ஒரு ஏற்றம் உங்களுக்கு ஒரு பொற்காலமாக இந்த மாதம் அமைய போகிறது. லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. நன்றி, நமஸ்காரம்.
Astro K S Iyengar YouTube channel பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய Astro K S Iyengar YouTube channel subscribe செய்யவும், பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும். நன்றி, வணக்கம்.